வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 907வது பாடலாகும். நெடுங்கல்வாடியனுடைய பண்ணாகும். தனதன தந்த தனந்தன தனதன தந்த தனந்தன தனதன தந்த தனந்தன தனதான. அரைகுறை என்ற தணிந்திடும் உடையுடன் வந்த மடந்தைய அழகை புகழ்ந்து மகிழ்ந்தினி அவரோடு. அறிமுகம் என்ற குணம் பெற அனுபவம் என்ற சுகம் பட அனுதினம் இன்பம் அறிந்திடும் உறவோடு. தரைகுறை என்று சொல்லும் பழி வரிநல் பெண்டு மகன் புகழ் தரும குணங்கள் நினைந்தினி அறிவோடு. தமிழ் புகழ் ஒன்று வரைந்தவர் ருணகிரியின் புகழ் ஒன்றிய தனிப்புகழ் பண்கள் வரைந்துனை பணிவேனே. திரிதிரி திந்தி திரிந்திரி கணகண கங்க கணங்கண செகு செகு செங்கு செகும் செகு செகு சேகோ. திமி திமி திந்தி திமிந்தென விசைமுற சங்கு முழங்கிட திறமுள வஞ்சர் பயந்திட களமேவி. கிரிகிர உஞ்ச மதிந்திட கிரிகிர உஞ்ச மதிந்திட நிருதரிறந்திட அங்கையில் கிருபையில் கொண்டு நிமிந்தெழும் அதிதீரா. கிளை சுதர் வந்து வணங்கிட அடியவர் கண்டு பணிந்திட கிருபை நெடுங்கல் நிறைந்துள பெருமாளே, கிருபை நெடுங்கல் நிறைந்துள பெருமாளே. முருகா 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 முன்பா என்றுனை அன்புடனும் பண்புடனும் வேண்டுகின்ற அடியவர்க்கு என்றென்றும் அருள் தரவா முருகா முருகா, முத்தமிழ் தலைவா வா முருகா.